ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து ப்ரௌனி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கம்மியான குவான்டிட்டியில். ஆல்ரெடி நம்ம ப்ரௌனி ரெசிபி போட்டிருந்தோம். நம்ம கம்மியான குவான்டிட்டியில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆர் சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணி காட்ட சொல்லியிருந்தாங்க, எப்படி ஃபப்ஜியாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஓடிஜியை வந்து நம்ம 180 டிகிரி செல்சியஸில் 10 மினிட்ஸ் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கிறோம். டாப் அண்ட் பாட்டம் ஹீட் ஆகிற மாதிரி. நம்ம இதுக்கு தேவையான அளவு என்னென்னங்கிறத வந்து பார்த்துடலாம். ஒரு கிண்ணம் எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது, ட்ரையாக இருக்கணும், சுத்தமான கிண்ணமாக இருக்கணும். இதுக்கு வந்து ஒரு நான் மைதா வந்து 110 கிராம் வந்து எடுக்கிறேன். இதுக்கு வந்து 110 கிராம்ங்கிற அளவு வந்து கரெக்டான ஒரு பர்ஃபெக்டான ஒரு ரேஷியோ. இதே மாதிரியே நான் வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த மாதிரி ஒரு மெஷர்மெண்ட் காட்டுறேனோ அதே மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு சில பேர் வந்து கப்பு இந்த மாதிரி சைஸ்லாம் வந்து மெஷர்மெண்ட் பண்ணுறாங்க. பட் வந்து அது அந்த அளவுக்கு வந்து இது கரெக்டாக வராது. நம்ம வந்து வெயிட் மிஷினை வச்சு நம்ம வெயிட் போட்டு நம்ம கரெக்டான ரேஷியோவில் பண்ணும்போது கரெக்டான ஒரு ஸ்ட்ரெச்சரில் வந்து நம்மளுக்கு வரும். இதுக்கு வந்து நான் கொக்கோ பவுடர் வந்து ஒரு 40 கிராம் வந்து எடுத்திருக்கேன். டார்க்கு கொக்கோ பவுடராக இருந்தால் நீங்கள் வந்து ஒரு 30 கிராம் எடுத்தாலே போதும். நான் வந்து கொஞ்சம் மீடியம் கலர் தான் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் வந்து நான் 40 கிராம் வந்து கொக்கோ பவுடர் எடுத்திருக்கேன். கொக்கோ பவுட்ரு மைதா ரெண்டுமே வந்து ஒன்றாவே நம்ம வந்து மெஷர்மெண்ட் போட்டு எடுத்துக்கலாம். கரெக்டாக எடுத்துக்கோங்க, கூட குறைய எதுவும் இல்லாமல் கரெக்டாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுலேயே வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு வந்து போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டு சலிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து Dark chocolate வந்து 175 கிராம் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். ஒரு சில பேர் 150ங்கிறாங்க, ஒரு சில பேர் வந்து 200ங்கிறாங்க. ஸோ நான் வந்து இன்றைக்கி ஒரு 175 176 வந்து ஒரு கிராம் வந்திருக்கு. அது இஷ்யூ இல்லை. ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் அன்சால்டட் பட்டர் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து பாயில் பண்ணி, அதாவது உருக்கி எடுத்து வச்சுருக்கேன். சுகர், White sugar வந்து 75 கிராம். அதுக்கப்புறம் Brown suger வந்து 75 கிராம். டோட்டலாக வந்து நம்மளுக்கு 150 வரும். அதில் பாதி இதில் பாதி எடுத்துக்கோங்க, சரிங்களா? இதுதான் கரெக்டான ரேஷியோ. ஸ்வீட் வந்து ஒரு கிராம் 2 கிராம் எக்ஸ்ட்ரா போடுறதுனால தப்பு இல்லை, குறையா இருக்கிறதுனாலும் தப்பு இல்லை. கரெக்டாக எடுத்துக்கோங்க, தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 முட்டை வந்து இதில் நான் ஆட் பண்ணுறேன். அந்த ப்ரௌனிக்கு வந்து 2 முட்டை போதும். பெரிய சைஸ் முட்டையாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு மூடி அளவு நான் வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணுறேன். நம்மளுக்கு அந்த முட்டை கவுச்சி வந்து வராமல் இருக்கணுங்கிறதுக்காக நல்லா பீட் பண்ணிவிட்டு நம்ம சுகரை வந்து 3 பேட்சாக வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து எலக்ட்ரிக் பீட்ரு தான் வேணும்லாம் அப்படின்லாம் இல்லை, விஸ்க் வச்சு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து கலந்து விடுங்க. அந்த ப்ரௌன் சுகர் ஒயிட் சுகர் வந்து நல்லா வந்து கரையிற அளவுக்கு 3 பேட்சாக கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பட்டர் சாக்லேட் வந்து நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் உருக்கி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி அந்த கொக்கோ பவுடர் மைதா ரெண்டையுமே வந்து மெஷர்மெண்ட் பண்ணி சலிச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஈவனாக வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். கீழே மாவு இந்த மாதிரிலாம் இருக்கும். நான் இன்றைக்கி வந்து 8 இன்ச் டின் எடுக்கிறேன். ஏற்கனவே பட்டர் ஷீட் போட்டு தான் நான் வச்சுருந்தேன். பேட்டர் வந்து இந்த மாதிரி ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். அந்த நம்ம வந்து பேட்டர் எல்லாமே ஆட் பண்ணி நல்லா டேப் பண்ணிக்கோங்க. டேப் பண்ணிவிட்டு நான் வந்து இன்றைக்கி dark chocolate, milk chocolate, white chocolate இது மூணுமே வந்து டாப்பிங்ஸ் நான் போடுறேன். அதாவது ட்ரிபிள் சாக்லேட்டு ப்ரௌனின்னு சொல்லுவாங்களா, ஸோ அந்த மாதிரி நான் வந்து போடுறேன். இதே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா போட்டுக்கோங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ளெயினாகவே வந்து இது பண்ணிக்கோங்க. அதே வந்து டெம்பரேச்சரில் வச்சுட்டு நான் வந்து 25 மினிட்ஸ்க்கு வந்து நான் டைமிங் செட் பண்ணிக்கிறேன். அதாவது நம்ம வந்து டெம்பரேச்சர் வந்து 180 கீழே டாப்பிங் பாட்டம் வந்து நம்மளுக்கு பேக் ஆகுற மாதிரி 25 மினிட்ஸ்க்கு வந்து நான் வச்சுருக்கேன். அதே மாதிரி வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. டூத் பிக்கை வச்சு குத்தி செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து அது வீடியோவில் காட்ட மறந்துட்டேன். ஸோ நீங்கள் வந்து மாவாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 5 மினிட்ஸ்க்கு வச்சுக்கோங்க. கரெக்டான டைமிங்க்கு எனக்கு வந்து ப்ரௌனி வந்து பேக் ஆயிருச்சு. ஃபைனலி வந்து நான் வந்து பீசஸ் போட்டுறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ஃபப்ஜியாக க்ரிங்கிள் டாப்போடு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து ஓவன் ஓடிஜி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஃபீல் பண்ணவே வேணாம். நம்மளுக்கு வந்து நம்ம வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து பிரியாணி பேனில் தான் நான் வந்து பண்ணியிருந்தேன். அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்திருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.